காவியில் கிடக்குறான். சரியா சிவ.
சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர பெருமான் திருவருட்கருணையினாலும் எல்லாம் வல்ல அறந்தர் திருநாவுக்கரசனாகினார் குருவருளினாலும் இன்றைய தினம் நம்ம இறையருள் தேடி பக்கத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு. அதாவது எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது குரு. அந்த குருவுக்கெல்லாம் குருவா விளங்கக்கூடியவர் லோக குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு நாம தட்சிணாமூர்த்தியை பற்றி தான் பார்க்க போறோம். தட்சிணாமூர்த்தி அப்படின்றதுக்கு என்ன பொருள் விளக்கம் அப்படின்றது, தட்சிணம் அப்படின்றது சமஸ்கிருத வார்த்தை, தென் திசை அப்படின்னு அதுக்கு பொருள். மூர்த்தி அப்படின்றவர் யாருன்னா இறைவனை குறிக்கும். அந்த மூர்த்தியாக தென் திசையை நோக்கி இருக்கக்கூடிய மூர்த்தி ஆதலால் இவர் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ்ல சொல்லும்போது தென்முகக் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தென்முகத்தை, அதாவது தெற்கு திசை நோக்கி முகம் வைத்து உட்கார்ந்துருக்கிறதுனால அவர் பேரு தென்முகக் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலமர் செல்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அவர் ஆலமரத்துக்கு அடியில உட்காந்துருப்பார். நம்ம விக்கிரகத்துல பார்த்தோம்னா தெரியும், மேல கோபுரத்திலையும் பார்த்தாலும் தெரியும், ஆலமரத்துக்கு கீழே அவர் அமர்ந்திருப்பார். அது அவருக்கு கீழே 4 ரிஷிகள், அதாவது அந்த 4 முனிவர்கள்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த 4 பேர் யாருன்னா நம்ம மேல இருக்கிற அந்த விக்கிரகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். கோபுரத்துல தென் திசையை நோக்கி இருக்கக்கூடிய கோஷ்டமூர்த்தியா இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கீழே அந்த 4 பேரை நீங்க பார்க்கலாம். அதாவது சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சனகாதி முனிவர்கள் யாருன்னா பிரம்மாவுடைய பிள்ளைகள். பிரம்மனுடைய அந்த 4 தலைகளாலையும் வியாபிக்கப்பட்டு அதனால பிறக்கப்பட்ட 4 பிள்ளைகள் தான் அந்த 4 ரிஷிகள். அதாவது அவங்கள சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லி பொதுவா சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர் அப்படின்னு சொல்றது அந்த 4 பேர். அந்த 4 பேரும் அந்த தட்சிணாமூர்த்தியா இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட இருந்து ஞான உபதேசம் வாங்குறாங்க. அந்த ஞான உபதேசம் வாங்கி அதன்படிதான் வேதங்களும் சாஸ்திரங்களும் இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் சிவபெருமானே நேரடியா அவங்களுக்கு சொல்றாங்க. அதனாலதான் உலகத்துக்கே எல்லாவற்றுக்கும் குருவா அவரை நம்ம சொல்றோம். அதுவும் அந்த சக்தியுடைய அந்த புராணத்துல சொல்லப்படும் போது அம்பாளுடைய கண்டம், அதாவது உடம்பு 54 இடங்கள்ல விழுந்து சக்தி பீடங்களா வியாபிச்சதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏன் அந்த அம்பாளுடைய உடம்பு வந்து அவ்வளவு தூரம் பாகங்களா பிரிஞ்சுது அப்படின்னா, தக்ஷனுடைய யாகத்துல அம்பாள் போய் சுவாமியுடைய பேச்சை கேட்காம போய் அதுல போர்ல நின்று இறங்கிடுறாங்க. அப்போ அந்த அம்பாள் வந்து போர் அந்த குண்டத்துல எரிஞ்சு பாதிக்கு பாதி உடம்பு கருகிடுது. அப்போ வந்து சுவாமி வந்து அந்த உடம்பை தூக்கிட்டு ருத்ரதாண்டம் ஆடுறார். அது ஆடும்போது அதிலிருந்து விழுந்த உடல் பாகங்கள் தான் அந்த 54 சக்தி பீடங்களா இருக்கு. அந்த சக்தி பீடங்கள் அம்பாள் இறந்துடுறா அப்படின்னு கேட்ட உடனே அதுல இருந்து தன்னை, அதாவது சோகம் அப்படின்ற அந்த இதுல வந்து எதையுமே விட்டு கொடுக்க முடியாம அவர் வந்து தனிப்பட்ட முறையில தனிமையா, நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கே ஒரு கஷ்டம்னா தனிமையில போய் உட்கார்ந்துருப்போம். அந்த மாதிரி சுவாமி என்ன பண்றார், தெற்கு நோக்கிக்கிட்டு ஒரு தனிமையில போய் உட்கார்ந்து தியானத்துல மேற்கொள்றார். அந்த தியான கோலமே இந்த தட்சிணாமூர்த்தி கோலம். அதனாலதான் அவருடைய கண்ணை பார்த்தோம்னாக்கா அரை கண் பார்வையா இருக்கும். அப்படியே பாதி கண்ணை எமைய மூடின மாதிரியே இருப்பார். அதாவது தியான கோலத்துல இருக்கார். அதனாலதான் தட்சிணாமூர்த்தி யோக நிலையில ஒரு காலை இன்னொரு கால் மேல மடிச்சு போட்டுட்டு அழகா உட்கார்ந்த கோலத்துல இருப்பார். அந்த அவர் தியானத்துல இருக்கும்போது அந்த தியானத்தையும் அதை நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சனகாதி முனிவர்கள் போய் கேட்டதன் காரணமா எம்பெருமான் சிவபெருமானே அங்க எல்லாருக்கும் அவர்களுக்கு 4 பேருக்கும் உபதேசங்களை செய்து எல்லா, அதாவது வேதங்களையும் சாஸ்திரங்களையும் எல்லாத்தையும் அவரே சொன்னதா இந்த ஸ்டாச்சு, அதாவது சொல்லக்கூடிய அந்த விக்கிரகம் சொல்லப்படுது. அதுதான் அந்த நிறைய பேர் பார்த்தோம்னா வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு பூஜைகள்லாம் பண்றதுக்கு வராங்க. அவங்க வந்து பெரும்பாலும் குரு பகவான் அப்படின்னு உடனே இங்க குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு போர்டுல அங்க எழுதி வச்சிடறாங்களாங்காட்டியும் நேரா போயிட்டு அவருக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறது, மஞ்சள் துண்டு சாத்துறது, இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறாங்க. இதனால புண்ணியங்கள் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து லோக குரு, அதாவது உலகத்தினுடைய குரு சிவபெருமானே. இந்த குரு வந்து நவகிரகத்துல இருக்க குரு கிடையாது. நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் கொண்ட கடலை மாலை சாத்துறது, மஞ்ச வஸ்திரம் சாத்துறது எல்லாம். இப்போ இங்க இருக்கக்கூடிய நம்ம சிவபெருமானுக்கு எந்த வித வஸ்திரம் வேணாலும் சாத்தலாம், அதுல தவறு கிடையாது. ஏன்னா தென்முக கடவுளா இருக்கக்கூடியவர் இவர் யாருன்னா சிவபெருமானே. சிவபெருமான் அப்படின்றதுனால அவருக்கு இதுதான் செய்யணும், இப்படி செஞ்சா நவகிரக ஸ்தலத்துல அதை போய் செய்யும் போது இந்த பரிகாரம் பண்ணா இவருக்கு சரியாயிடும் அப்படின்றதெல்லாம் பொய்க்கதை. அதனால பெரும்பாலும் நவகிரகங்கள்ல அந்த குருவுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொன்னா அந்த கிரகங்கள்ல 9 பேர்ல இருப்பாருங்க. அதுல ஒரு குருன்னு ஒருத்தர் இருப்பார். அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க. கோள்கள்ல 5வது கோள் அவர். அந்த 5வது கிரகமா இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வியாழ பகவானை போயிட்டு அதுல போய் பரிகாரம் பண்ணுங்க, அங்க ஒரு போய் விளக்கு போடுங்க. ஆனா சிவபெருமான் இவர், அந்த குருவுக்கும் இந்த குருவுக்கும் சம்பந்தம் இல்லை. இதே பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தியில பல வகை சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய மாகேஸ்வர ரூபங்கள்ல தட்சிணாமூர்த்தி கோலம் ஒண்ணு. அதுல சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர், பிக்ஷாடனார் இந்த மாதிரியான தோற்றங்கள் உண்டு. அந்த மாகேஸ்வர ரூபங்கள்ல 24 வடிவங்கள். அந்த 24 வடிவங்கள்ல ஒரு முக்கியமான வடிவம் தட்சிணாமூர்த்தி கோலம். ஆக நிறைய பேர் வந்து அதான் தட்சிணாமூர்த்தி தானே தெரியாம சாமி கும்பிட்டுட்டு போறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம எல்லா சிவாலயங்கள்லயுமே கோஷ்டத்துல தெற்கு நோக்கி இந்த சிவபெருமானே அங்கே இருப்பார். ஏன்னா சிவாலயங்கள்ல மட்டும்தான் அவர் பெரும்பாலும் பார்க்க முடியும். ஆனால் இப்போ வந்து சௌரியம் கருதி எல்லா கோவிலும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது முறையல்ல. ஆக சிவபெருமான எந்த கோவில் வந்தாலும் சிவாலயங்கள் வரும்போது சுத்தும் போதும் பரிகாரங்களே செய்ய வந்தாலும் சரிதான், மூலவர் சுவாமியை பார்த்துட்டு பரிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த சுவாமிகள் எல்லாம் கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம திருவாமூர் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இப்ப நாம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கோவில்லையும் சுவாமி பெருசு பெருசா இருப்பார். ஆனா நம்ம கோவில்ல பார்த்தோம்னா சின்னதா ஒரு அடி உயர்ந்தா இருக்கும். மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசா இருக்கக்கூடிய விக்கிரகம் சுவாமி. அதனால உங்களால எப்போது வந்து நேர்ல பார்க்க முடியுமோ வந்து சுவாமி ஒரு முறையாவது தரிசனம் பண்ணிக்கிங்க. பண்ண முடியாதவங்க இந்த காணொலி மூலமா நம்ம சேனல் மூலமா தரிசனம் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.